அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது
மட்டக்களப்பு பற்றி தப்பாக பேசுகிற ஒரு இளைஞர் மட்டக்களப்பில் சேரப்பட்ட மக்களால் அடி உதை வாங்கியுள்ளார். அது மேற்கொண்டு தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை.
திருப்புறம் லக்கல் லொட் லொட் தமிழக போலீசுக்கு மீண்டும் ஒரு களங்கம். சரி செய்ய வேண்டியவர் யார், எப்படி? தொடர்ந்து லாக்கப்பில் மரணங்கள், யார் பொறுப்பு? காவல்துறையின் மீதமாக காவல்துறை களங்கத்தை துடைப்பது எப்படி? லாக்கில் மீன் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ம மரணம் வந்து நிரூபித்து கொண்டிருக்கும் போது போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போலீஸ் கண்ட்ரோல் இருக்கிற போலீஸ் நினச்சி நிற்பாங்க. ஆனால் சிறைச்சாலையில் கண்ட்ரோலாக தான் ஒவ்வொரு சிறைச்சாலைகளும் இருப்பாங்க. அது மெயின் சிறைச்சாலையில் பேச்சை கேட்காதவங்களை அவங்க கொலை செய்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் தமிழக போலீஸுக்கு களங்கள் இதை எப்படி துடைக்கலாம் என்று போலீஸாரின் முயற்சி. வணிக மர்மமாக மர்மமாக மறக்கும் தவிர இனி வேலை வாய்ப்புகளுக்கு அதிகரிக்கும் எனவே தகவல்.
தரவில் மறுசீரமைப்பு திட்டம் வேகமெடுக்கவுள்ள நிலையில் அங்கு வணிக மாவட்டம் அமைப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
மும்பை இந்த மும்பையில் வந்து இதயமான இடத்தில் வந்து உள்ள தரவில் ஆசியாவில் உள்ள மிகப்பெரிய குடிசை பகுதியானதாக இருக்கிறது. வருகின்ற தரவில் உள்ள சுமார் ஒரு லட்ச குடும்பங்களை சேர்த்து பத்து லட்ச குடும்பங்கள் வசித்து வருகின்றது என்று. இவற்றில் பெரும்பாலானவர்கள் தமிழர்களுக்கும். தரவில் உள்ள உள்ள சவால் வீடுகளை இடித்துவிட்டு இதை மும்பையில் மட்டுமே நகரத்துக்கு இணையாக மாற்ற தவிர தவிர்த்து மறு சீரமைப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கொண்டு வர வரப்பட்டுள்ளது. இதன் இதனை ஆதர ஆதரித்து ஆதரவு குழுவின் தொடர்பை எடுத்துள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக தவிர மற்ற சீரமைப்புகளை திட்டம் பணியாகவும் மறுசீரமைப்பு திட்டங்களை பணிவாகவும் மேற்கொள்ளப்பட்டுள்ள வருகின்றதால் தரவில் உள்ள மக்களுக்கு முந்நூற்றி ஐம்பது சதுர அடியில் வீடு வழங்கப்படுவதாக உள்ளது. இதனாக கணக்கு கேட்பதற்கு பணிகள் அமை அண்மையில் நடந்து முடிந்தது. தவிர மச்சுதல்
பார்க்கு மத்திய அரசு கடந்த மாதம் அழைப்பு வழங்கிவிட்டார்கள். இனி மறு சீரமைப்பு பணிகளுக்கு அதாவது குழுவின் வேகக்கட்டுரை என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் தரவில் வணிக மாவட்டம் உருவாக்கப்பட உள்ளது. இது வேலைவாய்ப்புகளையும் அதிகரிக்கும் என்று கூறப்படுகின்றது. சுமார் அறுநூறு ஏக்கர் நிலத்தில் ஒரு பகுதி வணிக மேம்படுத்துவதற்காக ஒதுக்கின்றது ஒதுக்கப்பட்டுள்ளது செய்யப்பட்டுள்ள உள்ளது. இங்கு வளைக்கப்பட்ட கட்டப்படுத்தப்பட்ட உள்ளதோடு பல்வேறு துறைகளுக்கு சேர்ந்த நிறுவனங்களில் ஈடுபடுவதற்கு வகையில் மத்திய வணிக மாவட்ட அமைக்கப்பட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் கடத்தோய அருணாகம் இடத்தில் இப்பிரியம் சில்லறை விற்பனை கடைகள், கூட்டு கூடு குடுவும் மையங்கள், தங்கி விடுகிறது வசதி மற்றும் தேவைகள் உட்பட்டுள்ள வசதிகளை இருக்கும். இது தொடர்பான திட்டமிடலும் ஈடுபடவுள்ள அதிகரிக்கும் குடு குடியிருப்புகளால் இருக்கப்படலாம். நிலத்தில் வணிகப் பகுதி உருவாக்கப்படும். இது தரமானவில் உள்ள வணிகர்களுக்கு மேம்படுத்த உதவும். அவற்றை முறைப்படுத்தப்படுவதும் பொருட்களை தரமாக கொண்டு வரும் உதவும். தரவில் பொருளாதாரத்தை குறைக்கப்பட்டு மூணு மடங்கு அதிகரிக்க வேண்டும். இப்படத்தில் இப்படத்தை எங்கள் நோக்கம் கூறி என்று கூறுகின்றார்கள். வணிக வளாகம் தரவாகவும் ஒரு தனியார் பொருளாதாரமும் அடி அடித்தளத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. தற்போது முறைசாராக வணிகம் செய்யும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களை முறைக்கப்பட்டுள்ளது. டப்ளின் மனைவி நோக்கி வைத்த தகவல்.
தொடர்புள்ள ஒருங்கிணைந்த அணுகுமுறை பின்பற்றப்பட்டாலும், வணிக வலையமைப்புகளுக்கு பெரிய நிறுவனங்களுக்கு இடம் வாடகைக்கு விடப்படுவது அது நேரத்திலும் தவறாமலும் பொருளாதாரத்திலும் ஒரு அங்குலமாக இருக்கும். சிறிய அளவிலான தொழில்முனைவோர் மற்றும் சில்லறைத் வணிகர்களுக்கும் குறிப்பிடப்பட்ட இடங்களை வழங்கப்படலாம். நிறுவனங்களுக்கு இடையில் வாடகைக்கு விடப்பட்டுள்ள அது நேரத்தில் தவறாமல் பொருளாதாரத்தில் ஒரு அங்குலமாக இருக்கும். சிறிய அளவிலான தொழில்துறையினர் மற்றும் சில்லறை வணிகர்களுக்கும் குறிப்பிடப்பட்ட இடங்களை வழங்கப்படலாம். தவிர ரயில் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவதும் மும்பை புறநகர்ப் பகுதி மேம்படும் ஆணையம் M. M. R. D. A. மேம்படுத்தப்படும். மும்பை புறநகர் பகுதி மும்பை ஆணையம் M. M. R. D. A. தவிரையுடன் ரயிலில் மெட்ரோ மற்றும் சாலை இணைப்புகளை மேம்படுத்த உள்ளது. இதனால் வணிக நிறுவனங்களுக்கு எளிதாக வந்து செல்ல முடியும். வணிகத் திட்டத்தவிர அடையாளத்தை மாற்றும் என்று அதிகாரிகள் கூறுகின்றார்கள். குடிசைப் பகுதிகளில் இருந்து தவிர ஒரு சிறந்த வணிக மாவட்டமாக மாற்றும் என்று வணிகப் பகுதி வெற்றி பெற வேண்டுமானால் அது நகரத்திலும் உள்கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ள வேண்டும். மற்ற வணிக மாவட்டங்களுடன் போட்டியிடும் வகையில் இருக்க வேண்டும். இது மற்ற நகரங்களை மறுசீரமைப்பு திட்டம். வணிகத் திட்டத்தவிரின் அடையாளத்தை மாற்றும் என்று அதிகாரிகள் கூறுகின்றார்கள். குடிசைப் பகுதிகளில் இருந்து தவிர ஒரு சிறந்த வணிக மாவட்டமாக மாற்றும் என்று வணிகப் பகுதி வெற்றி பெற வேண்டுமானால் அது நகரத்திலும் உள்ள கட்டமைப்புகளுடன் இணைக்கப்பட வேண்டும். மற்ற வணிக மாவட்டங்களுடன் போட்டியிடும் வகையில் இருக்க வேண்டும். அது இது மற்ற நகர சீர் மறுசீரமைப்பு திட்டங்களுக்கு ஒரு புதிய உதாரணமாகவும் இருக்கும் என்று அதிகாரி அதிகாரிகள் கூறுகின்றார்கள்.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபஸ்ட் லோ.